Welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு 2 ஏக்கர் 40 சென்ட்டுங்க தார் ரோடு பேஸில் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அந்த பூமியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. செம்மண் பூமிங்க. தார் ரோடு பேஸில் கிழக்கு பார்த்துருக்குதுங்க. பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் பெரியவெட்டி ஏரியாவில் இருக்குதுங்க. இது வந்து பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற மெயின் ரோடு, பொள்ளாச்சிலேருந்து தாராபுரம் போகிற மெயின் ரோடு, ரெண்டு மெயின் ரோடுக்கு நியரஸ்ட்டாக வருங்க. ரெண்டு மெயின் ரோடுமே உங்களுக்கு ஒரு 4 டு 5 கிலோமீட்டரில் வந்துருங்க. செம்மண் பூமி கிழக்கு பார்த்துருக்குதுங்க. இது வந்து MDR ரோடுங்க, மாவட்ட இணைப்பு சாலைங்க. இந்த ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. கிழக்கு பார்த்துருக்குதுங்க. ஒரு சைடு தார் ரோடுங்க, இன்னொரு சைடு வந்து 20 அடி தடங்க. அருமையான செம்மண் பூமி, வடக்கு சர்வு கிழக்கு சர்வுங்க. இது வந்து 20 அடி தடங்க. இந்த மஞ்சக்கல் நட்டியிருக்காங்க பாருங்க, அதுலேருந்து இந்த ஃபென்சிங் கல் மட்டும் 20 அடி தடங்க. இந்த தடப்பாத்தியும் வந்துருக்கு. நம்ம வடக்கு கிழக்கு கார்னரை வந்துருங்க. இந்த ப்ராப்பர்ட்டி இப்போ தான் கோயம்புத்தூர்காரர் வாங்கினாங்க. கோயம்புத்தூர்காரர் வாங்கி இப்போ உங்களுக்கு ஃபுல்லாக பாருங்கள், கார்னர் பூரா கல்லுக்கெல்லாம் பெயிண்ட் அடிச்சுட்டு இருக்கிறாங்க. கோயம்புத்தூர்காரர் தான் வாங்கியிருக்கிறாங்க. அருமையான செம்மண் பூமிங்க. ரெண்டு சைடுமே ரோடு பேஸுங்க. கிழக்கு பார்த்து ரோடு பேஸ், வடக்கு பார்த்து ஃபுல்லாக ரோடு பேஸ். இந்த பூமியோட கடைசி மட்டுமே ரோடு பேஸ் வந்துருங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் 37 லட்ச ரூபா சொல்கிறாங்க. தார் ரோடு பேஸில் குறைஞ்ச பட்ஜெட்டில் அதிக ஏக்கர் எடுக்கணும்னு நினச்சவங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லுங்க. இந்த பக்கத்து லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏக்கரா 35 லட்சம்னு சேல் ஆகிருக்குதுங்க. போன வாரம் தான் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணாங்க. அதே லேண்ட் ஓனர் தான் இந்த லேண்டுமுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, 944 260 5963ங்க. நன்றி, வணக்கம்.